வணக்கங்க, நான் உயிர்வெளி ஞானகுரு. இது பார்த்தீங்கன்னா ஈச்சஞ்செடிங்க. இது எல்லாமே அழிஞ்சிட்டு வருது. இது எந்த நர்சரிலையும் அவ்வளோவா பார்க்க முடியாதுங்க. இதை நம்ம வேலிக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். வீட்டுக்கு ஒன்று ரெண்டு வச்சுக்கலாங்க. இது இடம் பரப்பளவு அதிகமாக இருக்கிறவங்க இந்த யானை காத்தான்ங்கிற இந்த செடியை வச்சுக்கலாம். இது வந்து ஒரு மூணு நாலு வருஷம் ஆகும் கொஞ்சம் பெருசாக வாரத்துக்காக. இது கருவேப்பிள்ளைங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். இது நிறைய வச்சிருக்கிறேன், ஒரு பத்தடிக்கு அகலத்துக்கு வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இது நெருக்க நிறைய இருந்துச்சுன்னா அதை பறிச்சு நம்ம ஏதாவது பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வரலாம். ஸோ அதுக்காக இது அவங்க கண் பார்வையில் இருக்கிறது மாதிரி பத்தடி நீளத்துல உயிர் வெளியா வச்சுக்கலாம். வீட்டை சுத்தி கருவேப்பிலை, அது மாதிரி இன்னும் மற்ற செடிகள் வச்சிருக்கு வச்சிருக்கிறேன். முள்ளு முருங்கை, பாத நாராயணன், அது மாதிரி மாயன் கீரை, இது மாதிரி பயன்பாடு சீத்தாப்பழம், இது எல்லாமே ஒரு பத்து பத்து அடிக்கு அது மாதிரி நம்ம வச்சுட்டோம்னா நம்ம அந்த உயிர் வேலியிலேருந்தே நம்ம வீட்டுக்கு தேவையானதை உயிர் வேலியிலேருந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வேலியோட அந்த அமைப்பும் கிடைச்சிரும். அப்போ ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்க. இது அடுத்ததுதான் அந்த விழா. இது ஆமா, விழாவே வந்து நம்ம ஒரு இருபது அடிக்கு ஒன்று வச்சுக்கலாம்.
இது எதுக்குங்க ஆகுறது?
இது இந்த பழம் ரொம்ப இருதயத்துக்கு நல்லது. இந்த பழம் விளாம்பழம் சாப்பிடணும் அவசியம்.
விழாப்பழம்.
நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு நாலஞ்சு வகை தான் இருக்குது. ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, திராட்சை, இதை தவிர வேற எதுவும் வாழைப்பழம் தெரிய மாட்டேங்குது. இது விழாலாம் அவசியம் நம்ம உணவுல சேர்த்துக்கணும். இதெல்லாம் மறந்து போயிடுறாங்க. அது எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல. ஸோ இங்கே விளாம்ப ஜாம் கூட நம்ம நண்பர் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
விளாம்பழத்துல ஜாம்.
விளாம்பழத்துல ஜாம் போட்டு நண்பர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மேலே இருக்குது, நல்ல சுவையா நல்ல சுவையா இருக்குது.
டேஸ்டா இருக்கு.
வேணா அங்கே விளாம்பழத்துல அதை மதிப்பு கூட்டி கொடுக்குறாரு. நல்லா இருக்குது, அவசியம் அல்வா மாதிரி நல்லா இருக்குது, கெட்டு போகாம இருக்குது.
நல்லா இருக்கு.
வேணா இங்கே வாங்கிக்கோங்க. நல்ல அமிதம்னு சொல்லிட்டு அவர் நண்பர் நல்ல அமிதம் அவர் இவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா, நல்ல அமிதம்.
இது மூங்கில் தான் நம்ம வேலிக்கா அது எல்லாரும் பார்க்கக்கூடியது. நிறைய ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது.
மூங்கில் பார்த்தா ரொம்ப இடத்துல அழிஞ்சு வருச்சு.
ஆ ஆமா,
முன்னாடிலாம் நிறைய பார்த்துருக்கேன். இப்பெல்லாம் மூங்கில் மரம்லாம் பார்க்கறது ரொம்ப அரிதா இருக்கு.
ஆ ஆமா ஆமா, நம்ம வீட்டுக்கும் இதை ஒரு பத்தடியில இதையும் வச்சுக்கலாம். நம்ம கவாத்து பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எல்லா ஒரு எல்லா செடியுமே நம்ம வச்சுக்கலாம். அதான் அந்த சீத்தாப்பழம், இதுவும் வந்து நல்லா நெரு
சீதாப்பழம், சீதா, ராம் சீதா இருக்குங்களா?
அதெல்லாம் கொஞ்சம் பெருசாகவும் அகலமாகவும் போகும். இது ஆடு சாப்பிடாது.
ஆ,
இது நல்லா பசுமையா இருக்கும். நிறைய காய் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த பழங்களெல்லாம் நம்ம சாப்பிடணும்.
அப்படியா?
இந்த சீத்தாப்பழம்லாம் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க, தெரிய மாட்டேங்குது. அது மாதிரி அன்னாசி பழம், இது நம்ம வேலி இப்போ ஒரு வேலியா வச்சுட்டு பக்கத்துலேயே அன்னாசி பழம், இந்த செடிகளையும் நம்ம வச்சுக்கலாம். இது காய் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தடவை வச்சுட்டோம்னா போதும், தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்படியே வேர் அப்படியே சைடுல இருந்து வருங்களா?
நம்ம வேறு சைட்லேருந்து சின்ன சின்ன முட்டுகளாக வந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், தாய் செடியிலேருந்து சைடு பக்க கிளைகள்லாம் நிறைய அடித்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், இது வந்து ஆடு சாப்பிடாதுங்கிறதுனால நந்தியாவட்டை பெருசு, ஆடு சாப்பிடாது, நல்லா புதர் மாதிரி பெருசாக வந்துடும். நம்ம பூஜைக்காக நம்ம வீட்டுக்கு போய் வெளியில போய் பூக்கள்லாம் வாங்காம நம்மள்கிட்ட இருக்கிற அந்த நந்தியாவட்டை, இந்த அரளி, இதை நம்மளே இந்த ஆடாதோட வச்சிருப்பேன். அதையெல்லாம் சேர்த்து நம்மளே பின்னிக்கிட்டு நம்ம வீட்டு பூஜைக்கு அந்த பூக்காக பயன்படுத்திக்கலாம், அதுக்காக பயன்படுத்திக்கலாம். இது வந்து நம்ம வயல்வெளியில இங்கே தான் வைக்கணும். சப்பாத்தி கல்லி இதுவுமே எல்லாம் அழிஞ்சிக்கிட்டு தான் வருது. இது வந்து கொஞ்சம் பரவலாக போகும். இதை வைக்கிறவங்க நம்மள்ட்ட ஆலோசனை கேட்டுட்டு வைக்கலாம். ஆ ஆமாம்
இந்த வர புறத்துல வச்சோம்னா வேலி மாதிரி ஆயிரும்.
ஆ ஆமாம் வேலி மாதிரி வந்துடும். இது வந்து மறுக்காரை, அந்த கார குடும்பத்தை சேர்ந்தது. இது பெரிய காரை, சிறுகாரை, மறுக்காரைன்னு இது இருக்கு.
இது எதுக்கு யூஸ்?
இது வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கு. யூடியூப்ல போய் பாருங்க. நம்ம வள்ளலார் இதை பத்தி, இந்த மூலிகை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க.
ஆ.
மறுக்காரை நிறைய பயன்பாட்டுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது பரம்ப செடி. ஆமா, இதுதான் நம்ம குரங்கு வராம இருக்கிறதுக்கு ஏக்கர் கொஞ்சம் அதிகமா இருக்கிறவங்க இதை வந்து வச்சுக்கலாம். இதை நம்ம நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணிட்டு வர்றோம் இந்த பரம்பை செடி. ஆஹ் ஆமா, இதுதான் மருதாணி. நம்ம அப்படிங்களா?
சொல்லிதான் நானே கேள்விப்படுறேன். இந்த மாதிரி செடி நான் கே நான்லாம் கேள்விப்பட்டது கூட கிடையாது.
சரி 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 சரி. அந்த விவசாயத்துல இந்த வீட்டுல வச்சிருக்காங்க. அனிதா இந்த எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ அவங்கள எடுத்துட்டு அவங்களுக்கு நான் இது வரைக்கும் எடுத்துட்டேன், நான் அது வரைக்கும் எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் நான் எடுத்துடுறேன். ஆமா, ஏன்னா இந்த மருதாணி. அடுத்ததுதான் அந்த இலந்த. இது அவசியம் நம்ம நிலங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒன்று ரெண்டு வச்சுக்கலாம். நிலத்தை சுற்றி அதிக பரப்பளவு இருக்கிறவங்க இந்த இலந்தைய வச்சுக்கலாம். இலந்த உயிர் வெளியில அவசியம் வச்சுக்கணுங்க. இது வந்து நம்ம கருங்காலிக்கு கருங்காலி, இது வந்து செங்காலிங்க. அதுல முள்ளு இருக்காது, இதுல வந்து முள்ளு இருக்கும். இலை இது எல்லாமே முள்ளு இருக்கும். இந்த மாதிரி முள்ளு உள்ள செடி வந்து மொத்தம் பத்து வகை இருக்குது. இது ஒரு செடி. இது பாருங்க, சடைச்சின்னு சொல்லி இது மலையிலேருந்து எடுத்து சேகரிப்பு பண்ணிட்டு வந்தேன். இந்த பாருங்க, முள்ளு வந்து நல்லா பெருசா இருக்கும். இது வேலிக்காவே புதர் மாதிரி வரும். நல்லா முள்ளு நல்லா பெருசு பெருசா வரும் இந்த முள்ளு. இது சடைச்சின்னு. இது நம்ம மட்டும் தான் இதை தேடி பார்த்து வேலிக்கெல்லாம் எதுன்னு எதெல்லாம் வச்சிருக்காங்க, எதெல்லாம் தேவையா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து இந்த இந்த செடியெல்லாம் நம்ம எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த செடி அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விராலி செடி அங்கே இருக்கு பார்த்தீங்களா? ஆமாம், அதுவுமே அப்படியே வெட்டி வச்சு தான் அதை பயன்பாட்டுக்கு வச்சிருக்காங்க. நம்ம வந்து இந்த மாதிரி செடியாவே நம்ம வந்து இதை இப்போ ரெடி பண்ணி இது உயிர் உள்ளதாவே வச்சு உயிர் வேலிக்கு பயன்படுத்துறது மாதிரி இதை நம்ம இப்போ பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இது ஏன்னா இது ரொம்ப காலத்துக்கு தண்ணியே தேவைப்படாதுங்க. ஆடு வந்து சுத்தமாக சாப்பிடாது.
காட்டு பகுதியில கிடைக்கும்.
காட்டு பகுதியில் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பாங்க. ஆனால் வேலின்னு இது வந்து வேலி அருமையாக வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் வேலின்னு போய் அவங்க எடுத்து அந்த வைக்க முடியாது. வெட்டி காஞ்சி போனதை தான் வைக்க முடியும். உயிர் உள்ளதா அதை நம்ம தான் அதை முதல் முறையாக நம்ம உயிர் வேலிக்காக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நிறைய அந்த பன்னிகள் தொந்தரவு அதிகமாக இருக்கு, யானைகள் தொந்தரவு அதிகமாக இருக்குங்கிறது முக்கியமாக நம்ம இதை இப்போ பரவலாக்கம் செஞ்சுக்கிட்டு வர்றோம். இந்த பன்னிகள் நம்ம நல்லா இந்த நெருக்கத்தில் வச்சுட்டோம்னா பன்னிகள் வர்றதில்லை. யானையும் அது மாதிரி ஒரு புதர் மாதிரி இது வந்துடும். இடம் பரப்பளவு அதிகமாக இருக்கிறவங்க இதை வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு அஞ்சு ஆறு அடி பத்து அடி வரைக்குமே ஆக்கிரமிப்பு பண்ணும். நம்ம அதை வந்து பராமரிப்பு பண்ணாமல் விட்டுட்டா, யானை வச்சிருக்கவங்க பராமரிப்பு பண்ண தேவையில்லை. நம்ம வீட்டை சுற்றி வீட்டை சுற்றி இல்லை நிலம் ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் இருக்கிறவங்க கூட வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இதை கவாத்து பண்ணிட்டோம்னா இது ரொம்ப எளிமையாகவே நல்லாவே வந்துடுது. நல்லா நெருக்கமாக நல்ல ஒரு சிறந்த வேலி, உடனடி வேலியெல்லாம். இது இதுதான் இது எல்லாத்துக்கும் தெரியும். இது நம்ம வேலி போட்டு அது மேலே ஒரு அழகுக்காக இது ஒரு அஞ்சு ஆறு வகை ஆ காகிதப்பூ அதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி இது தண்ணி நிறையா இருக்கிற இடத்துக்கு தண்ணி நிறையா நிற்கும். அந்த இடத்துக்கு வேலின்னு பார்த்தீங்கன்னா வேற வேலி எதுவுமே போட முடியாது. அங்கே வந்து இந்த நெய்க்கோட்டை ஆமணக்கு இதை மட்டும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நெருக்க வச்சுட்டோம்னா இது வந்து இதை பராமரிப்பு இல்லாமல் போட்டால் தான் அப்படியே பர நிறைய இடங்கள்ல அப்படியே பரவி போகும். இதை நம்ம அவ அப்பப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக இதை வந்து நம்ம தண்ணி இருக்கிற நிலங்கள்ல இதை வச்சுக்கலாங்க. இதே இது ஒதியன் மரம், இது நல்லா பெ பெருசாக வரக்கூடியது. இதில் தான் க கொடி காய்கறிகள் போடுறதுக்காக இந்த இந்த கம்புகளை பயன்படுத்துகிறாங்க. இந்த பட்டைகளும் மருத்துவ குணத்துக்கு உள்ளது. நிறையா பல்வலிக்கு மற்ற இதுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. ஒதியன் பட்டை. ஆமாம் அண்ணா பார்த்துங்கண்ணா. அது கிளறி செடியாக அது எல்லாத்துக்கும் தெரியும். நைட்ரஜன் சத்துக்கள் குடிக்கிறது. இது வேலியாக வச்சுக்கிறது தான். இது அது மாதிரி நிலம் வாங்கிட்டாங்க, நம்ம பயன்படவே இல்லை, நம்ம நிலத்தை அடையாளப்படுத்தணும் அப்படின்னா இந்த காட்டு ஆமணக்கு செடி சின்னதாக அந்த குச்சியை ஒன்று ஒடிச்சு வச்சுட்டா போதும். இந்த மலையில வந்து ஒடிக்க முடியலை, இது சின்னதாக இது மாதிரி ஒடிச்சு வச்சுட்டா போதும். இந்த மலைக்கு வந்து நல்லா பிடிச்சி வளர்ந்து வந்துடும். ரொம்ப செலவு கம்மியாகவே இந்த வேலிகளை அமைச்சிக்கலாம் இந்த காட்டு ஆமணக்கு செடி. அதான் கிழுவை தெரியும். இது இது வீட்டுக்கும் பக்கத்துல வீட்டை சுற்றி நல்லா இது மாதிரி ஒரு அமைப்புல பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கு ஒரு அழகா இருக்கும். இது எல்லாமே வளர்ந்ததுக்கு அப்புறம் இப்போ இதை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து இந்த மாயன் கீரை இது இது உள்ளது. இந்த கலர்ச்சிக்காய், இது நம்ம கலர்ச்சிக்காய் கலர்ச்சிக்காய் பெண்களுக்கு நிறையா பயன்பாட்டுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. உள்ளது. இது வந்து இண்டி இண்டு செடி, சீக்கிரம்னு சொல்றது. கொடி வகை கொடி வகை எல்லா மரத்துலையும் எந்த மரத்துக்கும் பக்கத்தில் வச்சோம்னா கொடியாக ஏறி போயிடும். உயிர்வெளியாக தான் வைக்கிறது. இது இதெல்லாம் வைக்கிறது நம்மள்ட்ட கேட்டுக்கிட்டு தான் இது வைக்கலாம். ஏன்னா ரொம்ப மரத்துல எல்லாம் பிடிச்சி ஏறி வந்துடும். சில இது இருக்குது. இது நீர் நொச்சி, இது வீட்டுக்கும் பக்கத்தில் வச்சுக்கலாம். இது அப்படியே உள்ளே இருக்கிறது எதுவுமே தெரியாதும், அந்த அளவுக்கு பசுமையாக வந்துடும். ஆமாம், நீர் நொச்சி. இதெல்லாம் நொச்சி மலன்னு சொல்லிட்டேன் நினைக்கிறேன்.
சரிங்கண்ணா, அவ்வளவுதான் நினைக்கிறேன். அந்த கள்ளி, இந்த திருக்கள்ளி, இதை அவசியம் நம்ம இதை வீட்டு, ஆமா, இதை வீட்டுக்கிட்டே வச்சுக்கலாம்.
வைப்பாளே அதுதானே.
இது நிறைய ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது. இது அவசியம் இது ஒரு பத்து அடிக்கு இதை நம்ம வீட்டுக்கு பக்கத்திலே வச்சுக்கணும். இது எல்லாருமே வைக்கலாம். இது.